நடிகர் அமீர்கான் சித்தாரே ஜமீன் பர் படத்திற்காக சிவகார்த்திகேயனிடம் மன்னிப்பு கேட்டிருக்கும் விஷயம் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமீர்கான் நடிப்பில் வெளியான சித்தாரே ஜமீன் பர் திரைப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வசூல் ரீதியாகவும் கலக்கி வரும் நிலையில், அறிவுசார் சவால்களை கொண்ட இளைஞர்களுக்கான கூடைப்பந்து பயிற்சியாளராக இருக்கும் அமீர்கான் அவர்களால் எப்படியெல்லாம் சோதிக்கப்படுகிறார் என்ற கதையில் மூல வளர்ச்சி குறைபாடு கொண்டவர்களை சமூகம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்பதை அழகாக சித்தாரே திரைப்படம் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் ஸ்பானிய மொழியில் வெளியான சாம்பியன் என்கிற படத்தின் ரீமேக் செய்யப்பட்டதாகும். இந்த நிலையில் இந்த படம் குறித்து பேசிய நடிகர் அமீர்கான், சித்தாரே ஜமீன் பர் திரைப்படத்தின் கதையை இயக்குனர் RS Prasanna சொன்னபோது நான் நடிப்பதாக இருந்தது என்றும், ஆனால் லால் சிங் சத்தா தோல்வியால் மிகுந்த மனவேதனையில் இருந்ததால் சித்தாரா படத்திலிருந்து விலகினேன். அதன் பின் தமிழில் நடிகர் சிவகார்த்திகேயனை வைத்து இந்த படத்தை எடுக்க திட்டமிட்டதாகவும் அது குறித்து அவரிடமும் பேசியுள்ளார்கள். ஆனால் நானும் பிரசன்னாவும் எழுத்து பணிகளை மேற்கொண்ட போது இந்த படத்தில் நானே நடிக்கிறேன் என்று விருப்பத்தை தெரிவித்த போது பிரசன்னாவும் ஓகே சொன்ன நிலையில் சித்தாரா படத்தில் நானே கதாநாயகனாக நடித்தேன். இது அவருக்கு ஏமாற்றமாக இருக்கும் என்பதால் சிவகார்த்திகேயனிடம் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டேன். அந்த சூழலை அவரும் புரிந்து கொண்டார். அதற்கு பிறகுதான் இந்த படத்தில் நடித்து முடித்தேன் என அமீர்கானும் தெரிவித்துள்ளார்.